ஒரு புஸ்தகம் வெளியிடுறது அப்படின்னா அது எப்போவுமே நான் வந்து ஒரு தாய் வந்து தன் குழந்தையை எப்படி கஷ்டப்பட்டு பெத்தெடுக்கிறா அப்படின்ற மாதிரி தான் நாங்கள் ஒப்பிட்டு பார்ப்போம். ஐயா வந்து இந்த வருஷம் பத்து குழந்தைகளை பெத்தெடுத்துட்டாங்க. போன முறை அஞ்சு குழந்தைகள், இந்த முறை பத்து குழந்தைகள், அஞ்சு அஞ்சும் சேர்த்து பத்து குழந்தைகளாக தமிழ்நாட்டுக்கு கிடச்சிருக்கு. இது உலகம் பூரா பரவணும். உலகத்தில் உள்ள தமிழர்கள் அத்தனை பேரும் இந்த புஸ்தகங்களை வாங்கி படிக்கணும். அதுக்கு இந்த மீனாட்சியோட அருள் உங்களுக்கு என்னைக்கும் உண்டுங்க ஐயா. ஐயா வந்து காமராஜர் ஐயாவுடைய நம்ம கல்வி தந்தை காமராஜர் அவரை பற்றின ஒரு நூல் எழுதியிருக்கிறாங்க, அரசியல் பற்றியும். ஐயா அரசியலும் பேசுவாங்கன்னு இது மூலமாக தெரிஞ்சுக்கிட்டோம் நாங்கள். எந்த மேடையிலையும் அரசியல் வேண்டாம் அப்படின்ற சொல்லக்கூடிய ஐயாவால் இன்னைக்கு அரசியலும் பேச முடியும், ஆன்மீகமும் பேச முடியுன்றதை நிரூபித்து காமிச்சிருக்கிறாரு. ஒரு புஸ்தகத்து மூலமாக நம்ம எதை தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னா, எல்லாரும் சொல்லுவோம் ஒரு நல்ல விஷயத்தை தெரிஞ்சுக்குவோம், நல்ல நூல் படிக்கிறது மூலமாக நம்ம அறிவு மேம்படும், நமக்கு நல்ல ஞானம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி. ஆனால் ஒரு சில புஸ்தகங்கள் வந்து எப்படி கீதாமணி மேடம் சொன்னாங்க, புத்தகத்தை திறக்க திறக்க உன் அகம் திறக்கப்படும் அப்படின்னு சொல்லி. எந்த புஸ்தகத்துக்குள்ளேயும் நம்ம உள்ள மூடி ஊடி போகும்போது நமக்குள்ளே இருக்கிற ஞானம் பிறக்கப்படும் அப்படின்றது தான் அதுக்கான அர்த்தம். நான் எப்போவுமே வந்து ஒரு குட்டி கதை சொல்லுவேன். என்னோட உள்ள நுழைஞ்ச உடனேயும் மேடம் வந்து, மேடம் உங்கள் கதை ரொம்ப நல்லா இருந்தது, நீங்கள் போன தடவை சொன்ன லெனன் கதையை இன்ன வரைக்கும் நான் ஞாபகம் வச்சுருக்கேன்னு சொன்னாங்க. ரொம்ப நன்றி மேடம். ஏன்னா நிஜமாக அந்தந்த மேடைகளில் பேசும்போது கருத்துகள் நம்ம மனசில் இருக்கும், ஆனால் என்ன கதைகள்ன்றது வந்து ஆழமாக கேட்டவங்களுக்கு மட்டும்தான் இருக்கும். ரொம்ப நன்றி. அதே மாதிரி தான் ஒரு அறிவு கதை இன்னைக்கு உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணுன்ற ஆசையில் இந்த குட்டி கதையை சொல்லி முடிச்சுக்கிறேன் என்னுடைய உரையை. ஒரு ஊரில் வந்து ஒரு ரொம்ப கஷ்டப்படுற பெற்றோர்கள், அவங்களுக்கு ஒரு பையன். ரொம்ப கடி படிப்புனா அந்த பையனுக்கு வந்து ரொம்ப விருப்பம் இல்லாமல் இருக்கிறான். அப்போ அவங்க தாய் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், நீ படிக்கணும், நீ படிப்பு ஒன்று தான் உன்னை உயர்த்தும் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் சொல்லிக்கிட்டே வராங்க. அம்மா சொல்கிற கருத்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பையனுக்கு ஏறுது. அப்போது அவங்க அம்மா வந்து நோய்வாய்ப்படுறாங்க. அப்போ அவங்க வந்து கடைசியாக அந்த பையன் கையில் ஒரு லெட்ரு எழுதி கொடுக்குறாங்க, இதை நீ என்றைக்குமே உனக்குள்ளே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இறந்துடுறாங்க. தான் தகப்பனும் அந்த பையனும் வளர்க்கப்படுறாருங்க. ஒரு நாள் வந்து ரயில்வே ஸ்டேஷனில் உட்காந்துருக்கிறான், வேறு ஏதாவது ஊருக்கு நம்ம தப்பிச்சு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ எடுத்து அந்த நூலை பார்க்கும்போது அவங்க அம்மா என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னு சொன்னால், கல்வி உன்னை உயர்த்தும், கற்பதை என்றும் நிறுத்தாதே, அதற்கு வயதும் தடையில்லை மனதும் தடை இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா அந்த வாசகத்தில் எழுதியிருக்கிறாங்க. அதை படிச்சுட்டு திரும்ப அவன் அவங்க அப்பா கிட்டக்கே போயிடுறான். ஏன் அவன் வந்து தப்பிச்சு போகணும் அப்படின்னு நினச்சான்னா, அவங்க அப்பா வந்து அவனை வந்து ரொம்ப கொடுமைப்படுத்துறாரு.
டெய்லி வந்து அடிக்கிறது, உதைக்கிறது, நீ போய் குடிச்சிட்டு வ அவர் நீ சம்பாரிச்சிட்டு வா, நீ வர காசில் தான் எனக்கு குடிக்கணும் அப்படின்னு சொல்லி அவனை ரொம்ப துன்புறுத்திட்டே இருப்பார். வந்து அப்பாவோட துன்புறுத்தல் தாங்காமல் வேலைக்கே போக ஆரம்பிச்சிட்டான். படிப்பு அவனால் தொடர முடியலை. டெய்லி ஸ்கூல் வாசலில் வந்து அந்த லஞ்ச் டைம் அவனுக்கு கிடைக்கும் போது ஒரு மணி நேரம் போய் ஸ்கூல் வாசலில் மட்டும் நின்றுட்டு நின்றுட்டு வருவானாம். இதை வந்து பார்த்துட்டே இருந்திருக்காரு ஒரு வாத்தியார். பார்த்துட்டே இருந்த வாத்தியார் வந்து ஒரு பத்து நாள் கழிச்சு அவனை கூப்பிட்டு பேசுகிறாரு. நீ ஏன் வெளியவே நின்றுட்டு போற, யூனிஃபார்ம் போட்டு உள்ளவா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. அப்போ அவன் வந்து இல்லை சார் என் நிலைமை இதுதான் சொல்லி அந்த வாத்தியாருக்கு வந்து தெளிவாக எடுத்துரைக்கிறார். அப்போ அந்த வாத்தியார் வந்து என்ன பண்ணுறாரு, மறுநாள் வான்னு சொல்லி அனுப்புகிறார். அனுப்பும்போது கை நிறைய புஸ்தகத்தை கொடுத்துட்டு, நீ டெய்லி இனிமேல் ஸ்கூலுக்கு வர வேண்டாம், நீ இந்த புஸ்தகத்தை படி, என்னைக்கெல்லாம் பரீட்சை நடக்குதோ அன்னைக்கு நான் செய்தி அனுப்புகிறேன், நீ சம்பாரிச்சுக்கோ, வந்து பரீட்சை மட்டும் எழுதிட்டு போயிரு அப்படின்னு சொல்கிறாங்க. இதே மாதிரி விஷயங்கள் அவன் வந்து ரொம்ப ஆர்வமாக அவங்க அப்பாவுக்கு சம்பாரிச்சு கொடுத்துட்டு நைட்டு உட்காந்து படிக்க ஆரம்பிக்கிறான். தான் இறந்து போன அம்மாவுடைய வார்த்தையை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி படிச்சுட்டே இருக்கிறான். ஒரு நாள் வந்து அவங்க அவங்க ஊரில் வந்து ஒரு எக்ஸிபிஷன் நடக்குது. அந்த எக்ஸிபிஷன் பற்றி அவன் தெரிஞ்சுக்க வரான். அப்போது அந்த எக்ஸிபிஷன் என்னென்னா சயின்ஸ் எக்ஸிபிஷன். அவனுக்கு வந்து சயின்ஸ் பற்றி எதுவும் தெரியலை, இருந்தாலும் ஏதாவது சாதிக்கணும், தான் அம்மா சொன்ன வார்த்தையை எப்படியாவது காப்பாற்றணும்னு சொல்லி அந்த சார்கிட்ட போய் ஹெல்ப் கேட்குறான். அவர் நான் உனக்கு ஐடியா தர முடியாது, ஆனால் இது இங்கே நடக்குது அப்படின்னு மட்டும் சொல்லிடுறாரு. இது இது இப்படி இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி. தான் கையில் காசு இல்லை, ஆனால் தனக்கு கிடைச்ச அந்த வருமானத்தில் ஒரு கொஞ்சம் பகுதியை மட்டும் எடுத்துக்கிட்டு அன்றைக்கி அவங்க அப்பா கிட்ட மிச்ச காசை கொடுத்துட்டு எலக்ட்ரிஷியன் கடையில் போய் சில பல்பு இதெல்லாம் வாங்கி வச்சுட்டு அவர்கிட்ட கடன் சொல்லிட்டு வரான். வந்து நைட்டு பூரா உட்காந்து அவனுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த செய்கிறான். செஞ்சுட்டு திரும்ப வந்து அவன் ரயில்வே ஸ்டேஷன் ஏறி போகிறான். போய் இந்த சயின்ஸ் எக்ஸிபிஷனை வந்து நடக்கும்போது அவனுக்கு உள்ளே போக கால் கையெல்லாம் கூசமாக இருக்குது. ஏன்னா அவனுடைய ஆடைகள் வந்து அங்கிருந்த ஆடைகளோட ஒத்து போகலை. அவன் தான் கிட்டக்க பணம் இல்லை, தான் வந்து ஏழ்மையாக நடத்தப்படுறோன்றதை உணர்ந்தான், வறுமையால் கஷ்டப்படுத்தப்படுறோன்றதை உணர்ந்தான், தாழ்வு மனப்பான்மையை உணர்ந்தான். இருந்தாலும் போய் அதை வந்து எக்ஸிபிஷனில் ஷோ பண்ணான். அப்போ ஷோ பண்ண பிறகு இந்த மாதிரி மேடை ஏறி அவனை வந்து பேச சொன்னாங்க. அவனுக்கு மைக்கவே பிடிக்க முடியலை. ஆனால் தைரியமாக வர வச்சுட்டு பேசினான். பேசி அந்த சயின்ஸ் எக்ஸிபிஷனை எக்ஸ்பிளைன் பண்ணான். கடைசியில் அன்னைக்கு முடிவு வந்து அறிவிக்கப்பட்டது. கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்கிற முடிவு தான். அவன்தான் அன்னைக்கு வந்து வெற்றியாளர்னு சொல்லி அறிவிக்கப்பட்டான். ஏன் வெற்றியாளர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவன் வந்து மித்த எல்லார மாதிரியும் சயின்ஸ் ப்ராஜெக்ட்னா ஏதோ ஒரு பெரிய ப்ராஜெக்ட்னு நினச்சி பண்ணலை.
அவனுக்கு தெரிஞ்ச அறிவு என்னன்னா, இன்னைக்கு நடைமுறையில் தான் ஊரில் வந்து தண்ணி இல்லை, இந்த தண்ணியை எப்படி எளிமையாக தான் ஊர்ல இருந்து எடுத்து மக்களுக்கு விவசாயத்துக்கு கொடுக்க முடியும், அவ்வளோதான். அவன் வந்து ஒரு ப்ராப்ளம் ஒரு சொல்யூஷன் அவன் கண்ணுக்கு தெரிஞ்சது ரொம்ப ப்ராக்டிக்கலாக எடுத்தான். அதை அவன் அங்கே ப்ராக்டிக்கலாக ப்ரெசன்ட் பண்ணதை பார்த்து கிட்டத்தட்ட பல நாடுகள்லேருந்து வந்த சயின்டிஸ்ட்டு அவனுக்கு பல க்ரோர்ஸ் வந்து அவார்டாக கொடுத்து அவனை வந்து நல்ல எஜுகேஷனுக்காக வேறு நாட்டுக்கே வந்து அவனை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அவனுடைய வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. ஆனால் இறந்து போன அம்மாவோட ஆத்மாவும் அன்னைக்கு சாந்தி அடைஞ்சது. தான் பையன் வந்து என்றைக்குமே வந்து கல்வியை ஒருபோதும் விட்டுறக்கூடாதுன்னு அவங்க நினச்சாங்க. அப்போது அந்த பெரிய ஆளாகி அவன் ஒரு மேடையில் பேசும்போது சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, இன்றைக்கி வந்து பல பேர் வந்து பணம் இல்லை, தான் ஊனமாக பிறந்துட்டோம், தான் கிட்டக்க எந்த திறமையும் இல்லைன்னு நினைக்கிறாங்க. ஊனன்றது மனதில் இல்லை. யார் வந்து அறிவு கண்களை திறக்காம ஞானத்தை பெறாமல் இருக்கிறாங்களோ அவங்க தான் அறிவு குருடர்கள். அதனால் அந்த அறிவு குருட்டை எப்படியெல்லாம் போக்க முடியும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பள்ளி பள்ளி கல்லூரிகளில் போய் எடுக்கிற ஞானம் மட்டும் கிடையாது, இந்த மாதிரி அருமையான நூட்கள் நூல்கள் மூலமாகவும் நமக்கு பல ஞானமான விஷயங்களை இன்னைக்கு பல அறிவு குருடர்களுக்கு திறப்பதற்காக அருமையான ஒரு நூல் இன்னைக்கு அஞ்சு நூல்கள் பத்து நூல்கள்னு வெளியிட்டு இருக்கீங்க சண்முக திருக்குமரன் ஐயா. இது அடுத்த கட்ட இளைஞர்களை உருவாக்குறதுக்கான முயற்சி மட்டும் இல்லை, சாதாரணமான பிறந்த மக்கள் அனைவரும் சாமானியர்களாக இருக்கிறவர்களே சாதிப்பவர்கள் அப்படின்னு அப்துல் கலாம் ஐயா ஒவ்வொரு மேடையிலையும் சொல்லுவாங்க. நம்ம பிறந்ததே வரலாற்று பக்கத்தில் சில பக்கங்கள் நமக்காக எழுதப்படணும் தான். அப்படி சாமானியர்கள் கையில் இருக்கிற ஒரே ஒரு ஆயுதம் என்ன தெரியுமா? பணம் கிடையாது. நம்ம கையில் இருக்கிற ஒரே ஒரு ஆயுதம் இந்த மாதிரி நம்ம கையில் கிடைக்கிற நல்ல புஸ்தகங்கள் மூட கிடைக்கிற அறிவு மட்டும்தான். சின்ன கருத்துக்களை கண்டிப்பாக உள்வாங்கியிருப்பீங்கன்ற நம்பிக்கையோட இறைவனுக்கும் வாழ்த்து தெரிவித்து நன்றி தெரிவித்து வருகிறேன். நன்றி, வணக்கம்.